மாறன் கிட்ட வீரா வந்துட்டு இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணியிருக்கா, அவன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுட்ருக்கா, வாய் திறந்து சொல்லலைனாலும் அவகிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதடா, அவகிட்ட உண்மையாக இருடா, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்காக கிடைச்ச வரம்டா அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. அதை கேட்டு மாறன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் டாக்டர் கிட்ட பேசுகிறாங்க. டாக்டர் வந்துட்டு எப்போ வேணால் சுயநினைவுக்கு வரலாம், ஒரு ஒரு நாள்லேயும் வந்துடலாம், இல்லை உடனேவும் வந்துடலாம், இல்லை அடுத்த மாதம் வரலாம், இல்லை ஒரு வருஷம் ஆகலாம், இல்லை வராமலே கூட போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு மாறன். அப்புறமா வீரா எப்படியாவது திரும்பி வந்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட நான் உன்கிட்ட மறைச்ச ஒரு விஷயம் இருக்குது, அது நீ கண் முழிச்சோன்னா உன்கிட்ட சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் அழுது இது பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வீராக்கு கான்ஷியஸ் வந்துடுது. அப்புறமா உடனே வீரான்னு சந்தோஷப்பட்டு டாக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. அப்புறம் செக் பண்ணிட்டு இவங்க நார்மல் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே வீரா நாங்கள் பயந்துட்டோம்டி, நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலைன்னா அவங்க அம்மா சித்தி எல்லாருமே பேசுகிறாங்க. அப்புறமா சரி வாங்க மாறனும் வீராவும் பேசட்டும்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. வீரா உட்காருடான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன்டின்னு அவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாரு. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஒரு பக்கம் சொல்ல, சாரி டி நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், உண்மையிலே ஆக்சிடென்ட் பண்ணது நான் இல்லை, ராகவன் தான், தப்பு தான், நீ இதுக்கு என் மேலே எவ்வளோ வேணால் கோவப்பட, ஆனால் என்னை விட்டு மட்டும் போயிடாதடின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாரு. எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும்டா, நீ இது எப்போ சொல்லுவேன் தான் நான் காத்துட்டு இருந்தேன், அதனால தான் என் காதலை கூட மறைச்சிக்கிட்டு இருந்தேன், உனக்கு தெரியுமா இந்த காதலை மறைச்சிக்கிட்டு கோவப்படுற மாதிரி நடிக்கிறது எவ்வளோ பெரியதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி வருத்தமாக சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் எதையுமே மறக்க மாட்டேன்டி அப்படி மறைக்க மாட்டேன்டின்னு சொல்லிட்டு அப்படியே இதுவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. வீராவையும் கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே வீராக்கு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. இது வந்துட்டு நாங்கள் மறு ஜென்மம் எடுத்து நாங்கள் இப்போ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இனிமே வந்துட்டு ஒன்றா வாழ்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வரோம், அதனால் வலது கால் எடுத்து வச்சு போகலாம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வரோம், இது புதிய இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமாக உள்ளே நுழையிறாங்க. ஒரு பக்கம் விஜயும் அவங்க அம்மா இதை பார்த்து காண்டாயிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி உங்களுக்கு எடுத்து விடலாம், எப்படி பிரிக்கலாம், என்ன பண்ணலாம் இந்த குடும்பத்தைன்ற மாதிரி பிளான் போட்டுட்ருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.